அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, அடலுற காத்தருள்கின்ற அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம்னா, பிரம்ம ரகசியத்தை அறியும் கோடீஸ்வரர் ஜாதகம் யாருக்கு? பிரம்ம ரகசியத்தை அறியும் அறிவும் அனுபவமும் உள்ள ஜாதகம் யாருக்கு? இதை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம் வந்து இறைவனை அடைவது. எப்படி ஒரு மாணவன் வந்து வகுப்பில் வந்து படித்து தேர்வு எழுதி மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறுகின்றாரோ, அதுபோல் மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம் மனிதனாக பிறந்தால் இறைவனை அடைவது, வாழ்க்கையை தேர்ச்சி பெறுவது போல். அதே இறைவனை அடைய முடியாமல் இல்லற வாழ்க்கை, இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து இறப்பை எய்துவது வந்து மறுபடியும் பிறப்பினுடைய சுழற்சியிலேயே மறுபடியும் பிறப்பது. இதைத்தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கண்ட உண்மையை வந்து நமக்கு உணர்த்திட்டு போயிருக்காங்க. அதை வந்து ஜாதகத்தில் எப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு மகா பெருமானுடைய ஜாதகத்தை இன்னைக்கு வந்து விளக்க போகிறோம். இந்த இரண்டு மகா பெருமான்களுடைய ஜாதகத்தினுடைய சிஷியர்களாக இருந்தாலும் சரி, நலம் விரும்பிகளாக இருந்தாலும் சரி, அவருடைய நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து மன்னிக்கும் குணம் வந்து ஏராளமாக இருக்கும். மற்றவர்கள்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன், ஏதாவது ஒரு தவறுகள் வந்து இந்த வீடியோவில் வந்து நடந்து விட்டால், இல்லை வாய் தவறி வந்து விட்டால் அவர்கள் வந்து மன்னிக்கவும். ஏன்னா பெரிய மகான்கள் இறைவன் வந்து வள்ளல் பெருமானுடைய ஜாதகத்தை நம்ம வந்து சொல்லக்கூடிய தன்மையில் நம்ம இல்லை. இருந்தாலும் இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த தொழிலில் இந்த ஜாதக துறையில் இருக்கிறதுனால நாம் வந்து இந்த அனுபவமும் அறிவும் ஓரளவு இருக்குதுன்றத வந்து இந்த மாதிரி வருபவர்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம எடுத்து என்ன சொல்லிட்டு போனோன்ற திருப்தி கிடைக்கிறதுக்காக இந்த ஒரு செயலுக்காக இந்த நாடி ஜோதிடத்தில் கிரகங்கள் வந்து எப்படி வந்து ஒரு கிரகம் ஏறிய நட்சத்திரம் எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரங்கள் வந்து இன்னொரு கிரகம் ஏறிய நட்சத்திரங்களுடைய தொடர்பை பெறும்பொழுது அந்த ஜாதகனுடைய தன்மையை தெல்ல தெளிவாக எடுத்து சுட்டி காட்டுது. இறைவன் வள்ளல் பெருமானுடைய ஜாதகத்தை முதல்ல எழுதியிருக்கேன். ரெண்டாவது மகரிஷி ரமண பெருமானுடைய ஜாதகத்தை வந்து இரண்டாவது எழுதியிருக்கேன். அவர்களுடைய ஜாதகத்தை பாருங்க. பொதுவாகவே ஜாதகர் என்றாலே குரு. இந்த இருவ இருவருடைய ஜாதகத்திலையும் இறைவனை அடையக்கூடிய தன்மை, பிரபஞ்சத்தோடு கலக்கக்கூடிய தன்மையை வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் நான் வந்து ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் அதில் வந்து சொல்லக்கூடிய தன்மையை நீங்கள் பார்த்து புரிஞ்சுங்க.
ஜாதகர் என்றாலே வந்து குரு பகவான் தான் ஒருவருடைய ஜாதகத்தில். அப்புறம் வந்து லக்கணம், அப்புறம் சந்திரனுடைய லக்கணம். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல். இந்த பிறப்பினுடைய ரகசியத்தை சொல்றதே வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரன் என்றால் இந்த உடல் எடுத்து என்னவா மாறப்போகுது அப்படின்றத தான் வந்து சந்திரன் ஏறிய நட்சத்திரமும் சந்திரன் நிற்கின்ற வீடும் வந்து தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லும். சந்திரன் அடுத்து எந்த கிரகத்தை தொடுது, அடுத்தடுத்து எந்த கிரகத்தினுடைய பாதையில செல்லுது அப்படின்றத வந்து அவருடைய அந்த ஜாதகர் அந்த உடல் அந்த இந்த புவி உலகத்தில் என்னவா இருக்க போகுதுன்றத தெளிவாக எடுத்து சொல்லும். இப்போ வள்ளல் பெருமான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, மிதுன ராசியில குரு இருக்காரு. பொதுவாகவே ராகு கேதுக்கள் தான் வந்து ஒரு ஜாதகருடைய தன்மையை வந்து அப்படி வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்கிறவர். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோதிடத்துறையிலே வந்து ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்கள் என்று சொல்லுவோம். நான் பொதுவாகவே வந்து ராகுவை வந்து மின்சாரம்னு சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோக்களில். மின்சாரம் எப்படி ஒரு ஒயரில் போகும்பொழுது கண்ணுக்கு தெரியாது, அது வந்து ஏசியில் போகும்போது குளிர்ச்சியாகவும் ஹீட்டரில் போகும்போது வெப்பத்தையும் கொடுக்கும், காற்றாடியில் போகும்போது காற்றை கொடுக்கும். அந்த மாதிரி என்ன விஷயமா, ஆனால் கரண்ட் என்னமோ ஒரே நிலை தான். அது எதுக்கு போகுது? பல்புக்கு போச்சுன்னா வெளிச்சத்தை கொடுக்கும். அப்போ கிரகங்கள் வந்து ராகு என்ற தன்மை அவர் எப்பொழுதுமே வந்து கொடுக்கக்கூடியவர், ஒரு செல்லை வந்து பன்மடங்காக பெருக்கக்கூடியவர். அதுவுக்கு அதுக்கு ஆப்போசிட் வந்து கேது. கேது என்றால் எல்லாருமே வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஞானத்தை வந்து வாரி வாரி வழங்கக்கூடிய கிரகம் அப்படின்வாங்க. ஞானத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து கேது அப்படின்றத வந்து நான் சொல்லுவேன். கேது ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன நட்சத்திரம் ஏறி இருக்கு, என்ன சாரத்தில் இருக்குதுன்றத வைத்து தான் அந்த ஜாதகனுடைய ஒழுக்க நிலையும், அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை நிலையும், அந்த ஜாதகனுடைய வாழ்க்கையில தேர்ச்சி பெறுவாரா தேர்ச்சி பெற மாட்டாரான்றதை நம்ம சொல்லலாம் பொதுவாகவே. அப்ப அந்த கேது இந்த வள்ளல் பெருமானுடைய ஜாதகத்துல வந்து புனர்பூச நட்சத்திரத்துல ஏறி இருப்பார். அப்ப அந்த கேது குருவா மாறிட்டாரு. அப்ப குருவா மாறிவிட்டால் குருவுக்கு காரகன் யாருன்னு பார்த்தா சந்திரன். சந்திரன் என்றால் அறிவு. அப்ப எம்பெருமானுக்கு வந்து அறிவு சொல்லி கொடுக்கிற அளவுக்கு யாருமே இல்லை. தானாகவே உணர்ந்து இந்த உலகத்துல வந்து போதிச்சுட்டு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. இறைவனோடு ஐக்கியமாயிருக்கிறாரு இறைவன். அப்போ பாருங்க, குரு கேதுவுல வந்து இறங்கி தொடர்றார் அவர். கேது புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப குரு குரு என்ற நட்சத்திரத்துல கேது இருக்கிறதுனால அப்ப என்ன ஆயிடுறாரு, குரு ஜாதகர் கேதுவை வந்து தொடர்பு பெறும்போது அவர் வந்து ஞானத்தின் சொரூபமாக, அறிவின் விளக்கமாக, அறிவு இருந்துட்டாலே விசாரணை இருக்கும் அந்த இடத்த. அந்த இடத்த சரி இது மட்டுமா போதுமா அப்படின்னா, குரு கேதுவை தொட்டு கேது வந்து குருவினுடைய சாரத்தில் இருக்கிறதுனால அது மட்டும் போதுமா மட்டும் கிடையாது, மற்ற கிரகங்களும் அதுக்கு துணை புரியும். அவருடைய லக்கணம், லக்னாதிபதி, அவருடைய சந்திரனுடைய லக்கணம், சந்திரன் வந்து அடுத்தது அவருடைய உடல் இல்லவா சந்திரன், அந்த சந்திரன் வந்து அடுத்தது யாரை தொடுறாரு அவருடைய ஜாதகத்தில் அடுத்த இதோட அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் எல்லா கிரகமும் ராகு என்ற நட்சத்திரத்தை, ராகு என்ற தொடர்பை பெற்றுவிட்டால் அவர்களுக்கு மேக்சிமம் திருமணம்ன்றதே இருக்காது, திருமண வாழ்க்கையில் திருப்தின்றதே இருக்காது, திருமண வாழ்க்கையில் ஆசைன்றதே இருக்காது. ஏன் அப்படின்னா ராகு ஒரு ஒரு மடங்க பன்மடங்காக பெருக்கக்கூடியவர். அதுவே கேது அதை வந்து தொடர்பு படுத்திடுவார். என்ன தொடர்பை கட்படுத்திடுவார். தொடர்பு ஏதாவது ஒரு தொடர்பை வந்து கட் பண்றவர் தான் கேது. மனித பிறப்பினுடைய ரகசியம் என்ன? இறைவனை அடைவது. மனித பிறப்பினுடைய பிரபஞ்சத்தை அடைவது, அண்டத்தை அடைவது, வெட்ட வெளியாவது. அதை வந்து கேது கட் பண்ணி விட்டுருவார். நீங்க கட் பண்ணி விட்டு என்ன வாழ்க்கை வாழ்வார்னா, இந்த சிற்றின்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, உறவு, சொந்தம், பந்தம், பதவி, பட்டம், இந்த மாதிரி வாழ்க்கைக்கு வந்து தொடர்பு படுத்தி விட்டுருவார். யாரு? கேது. அப்படி இல்லைங்க ஐயா, கேதுவனுடைய தொடர்பு இருந்ததுன்னா உடனே வந்து வேலை கிடைக்காம போயிடும், வாழ்க்கை அமையாமல் போயிடும், குழந்தை பிறக்காம போயிடும். அப்படி தானே நம்ம வந்து ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். அப்படின்னா கேது என்ன சாரத்தில் இருக்கிறாரு, கேதுவை அவர் ஒரு கிரகம் போய் தொட்டா அந்த கேது ஏறின சாரத்தினுடைய அடிப்படையில் அவர் வேலை செய்வார். மூன்று சாரத்தை வந்து ஒரு கிரகம் பார்க்கணும். குரு முதல்ல வந்து கேதுவை தொடுறார், அடுத்தது வந்து செவ்வாயை தொடுறார், அடுத்தது வந்து சூரியனை தொடுவார். இப்போ குரு திருவாதிரை, கேது புனர்பூசம், செவ்வாய் ஆயில்யம், இந்த மாதிரி தன்மையில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் எப்படி அடுத்த கட்ட நிகழ்வில் இருப்பார்? அப்புறம் அந்த ஜாதகருடைய சந்திரன் என்ற ராசி உடல் அல்லவா, அந்த உடல் என்னவா இருக்கு பாருங்க. சந்திரன் இந்த இடத்த வந்து சித்திரை நட்சத்திரத்துல வந்து பிறக்கிறாரு இறைவன். ஏன்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் தான் இருக்கு. அந்த சித்திரை நட்சத்திரத்திலிருந்து அடுத்து தன் தொடப்போற கிரகம் வந்து ராகு. அந்த ராகு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு உத்திராடத்துல. உத்திரத்துல உத்திராடத்தினுடைய காரகன் வந்து குரு. ஆக மொத்தத்துல அந்த உடல் குருவாகவே ஜொலிக்க போகுது. குரு என்றால் பொன்னவன், அதுதான் வள்ளல் பெருமானுடைய ஜாதகத்தை வந்து அவர்கள் அந்த காலத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தில் பார்த்துட்டு அவங்க ஜோதிடர்கள்லாம் வந்து சொன்னாங்களாம், ஐந்து வயது குழந்தையாக இருக்கும்போது, இரண்டு வயது குழந்தையாக இருக்கும்போது இந்த உடல், அந்த குழந்தை, அந்த வள்ளல் பெருமானுடைய உடல் பொன்னிறமாக மாறிடும்னு சொல்லியிருக்காங்க. இறைவனாகவே மாறிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னிற உடலாக மாறிடுவார்னு அப்போ குழந்தையிலே சொல்லிட்டாங்க அந்த ஜாதகங்க. அதை எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிரகங்கள் நாடி செல்லும் தன்மையிலையும் கிரகங்களுடைய தன்மையில ஜோதிடத்தை பார்த்து தான் சொல்லியிருப்பாங்க. அவர்கள் வந்து அந்த ஜோதிட கிரகங்கள் அமர்ந்த தன்மையிலையும் பார்த்து அவர்கள் வந்து மிக எளிமையாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா பார்த்துங்களேன், நமக்கு வியப்பு கொள்ளக்கூடியதாகும். சரி, அதாவது பிரம்ம ரகசியத்தை அறியும் கோடீஸ்வரர். கோடீஸ்வரர் ஏன் இந்த தலைப்பு அப்படி கொடுத்தனா, கோடியில் ஒருத்தவருக்கு தான், பல கோடி மக்கள் இருந்தாலும் கோடியில் ஒருத்தருக்கு தான் வந்து கோடீஸ்வரராக இருப்பாங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, குணமாக இருந்தாலும் சரி, அடுத்தது வந்து இறைவனை அடையக்கூடிய திறமாக இருந்தாலும் சரி. அப்போ கோடீஸ்வரர்ன்றத நம்ம சொல்கிறதுக்கு தகுதியான அந்த வார்த்தை தானே. பிரம்ம ரகசியத்தை அறியும் கோடீஸ்வரருடைய ஜாதகம் யாருக்கு அப்படின்னா, கோடியில் ஒருத்தராக இருக்கக்கூடியவருடைய ஜாதகம் தான் இது. இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகம் இருக்கான்னு பாருங்க. எப்பொழுதுமே ஒருவருடைய ஜாதகத்தில் கேதுவானவர் வந்து குருவினுடைய சாரத்திலேயோ இல்லை சனியினுடைய சாரத்தில, சனி என்ற கிரகத்தினுடைய சாரத்திலேயோ இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், வேலையே முடிஞ்சது. அதி அற்புதமான ஜாதகமாக அது காணப்படும். அப்புறம் மறுபடியும் அவருடைய சந்திரனுடைய லக்கணத்தை பார்க்கணும், அவருடைய பிறப்பினுடைய லக்கணத்தை பார்க்கணும், லக்னாதிபதியினுடைய தன்மையை பார்க்கணும், அவர் இருந்த அந்த வீடினுடைய அமைப்புகளை பார்க்கணும், மற்ற கிரகங்களையும் பார்க்கணும். ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டே நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியும். ஆனால் இறைவனுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது எதை தொட்டாலும் ராகுவினுடைய தன்மையில வந்து முடியும், எந்த கிரகத்தை தொட்டாலும் குருவினுடைய தன்மையில முடியும். அப்ப சூரியன் என்ற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராகுவினுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய குரு, குரு குருவினுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய கேது, அந்த மாதிரி எதை தொட்டாலும் இறைவன் தன்னை தானே அர்ச்சித்து கொள்ளக்கூடிய தன்மை, தன்னை தானே அறியக்கூடிய தன்மையில வந்து அவர் பிறந்திருக்கிறார் அப்படின்றது தான். இதே ஜாதகத்தை இல்லற வாழ்க்கைக்கு, பொருள் வாழ்க்கைக்கு, அருள் வாழ்க்கைக்கு, சிற்றின்ப வாழ்க்கைக்கு, இந்த உலக வாழ்க்கைக்கு நம்ம எடுத்து போட்டு அந்த காரத்துவத்தை, அந்த கிரகங்கள் எப்படி பயணம் பண்ணுது, எப்படி வந்து அடுத்தடுத்த கிரகத்தை தொடுது, எந்த நட்சத்திரத்தை தொடுது, அவர் வந்து ஒரு கல்யாணம் பண்ணுவாரா, ரெண்டு கல்யாணம் பண்ணுவாரா, இல்லை இல்லற வாழ்க்கையில் இருப்பாரா, அடுத்தடுத்து வந்து ஒரு க ஒரு ஜாதகர் அவருடைய இதே இதே போல ஒரு ஜாதகர் குரு வந்து திருவாதிரையில் இருக்கார். அந்த குரு கேதுவை நோக்கி இறங்குறாரு. அந்த கேது வந்து எதில் இருக்கிறாருன்னா மக நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. மகம், அதாவது கேதுவனுடைய நட்சத்திரம் என்றால் அது பொதுவாக வந்து அஸ்வினியாக இருக்கலாம், மகமாக இருக்கலாம், மூலமாக இருக்கலாம். அஸ்வினியாக இருந்ததுன்னா வந்து சூரியனுடைய கர்ம பதிவுன்னு சொல்லுவாங்க டிஎன்ஏவில். மகமாக இருந்ததுன்னா சந்திரனுடைய கர்ம பதிவுன்னு சொல்லுவாங்க. மூலமாக இருந்ததுன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவுன்னு சொல்லுவாங்க. அப்படி மூன்று கர்ம பதிவை எடுத்துக்கொண்டக்கூடிய அந்த கேது, அப்போ அந்த குருவானவர் அவருடைய ஜாதகத்தில் கீழே இறங்குறாரு. ஒரு கல்யாணத்துக்கு இரண்டு கல்யாணம் பண்ணுறாரு. இல்லற வாழ்க்கையை வந்து சுகபோகமாக வாழறாரு. மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய இன்னல், மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய கடனை, இதையெல்லாம் அவர் சந்திக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, குருவானவர் ஜாதகர் அதே திருவாதிரையில் தான் அந்த மனுஷனும் பிறந்திருக்கிறார். அப்போ வந்து கிரகங்கள் வந்து எப்படி தொடுது, எப்படி இருக்குது அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக நம்ம எடுத்து பார்க்கும்போது, அதனால்தான் நாடி ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் நாடி ஜோதிடம், கந்தர் நாடி ஜோதிடம், ராஜநாடி ஜோதிடம், பிருகுநாடி ஜோதிடம், அந்த மாதிரி அந்த நாடி ஜோதிடத்தில் பல ஜோதிட முறைகளில் இருக்கிறதுல இது ஒரு மெத்தட். சுகர் நாடி ஜோதிடத்தில் மிக எளிமையாக எடுத்து சொல்லலாம். அப்புறம் அவர் சில பேர் சொல்லுவாங்க, ஒருவருடைய வாழ்க்கையை வந்து அப்படியே நெத்தியில் அழிச்சார் மாதிரி, அவர் உச்சமுடியை தூக்கின மாதிரி பலன்கள் இருக்கணும், இப்போ என்ன செஞ்சிட்ருக்காரு, இப்போ என்ன போயிட்டுருக்காரு அப்படின்னு. அது தேவையே இல்லை. ஒரு மாணவன் ஒரு பள்ளிக்கூடத்தில் அவரை வந்து சேர்த்து விட்டாங்க. அவர் படிப்பாரா படிக்க மாட்டாரா அது மட்டும் பார்த்தா போதும், ஃபண்டமெண்டல் மட்டும் பார்த்தா போதும். மீதியெல்லாம் அவர் வந்து அந்த இடத்த சுட்டித்தனம் பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு, அதெல்லாம் மாயை, இருள் வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, சிற்றின்ப வாழ்க்கை, எந்த வாழ்க்கை ஏதோ ஒரு வாழ்க்கை. ஆக மொத்தத்தில் அவர் பாஸ் ஆவாரா பாஸ் ஆக மாட்டாரா, இறைவனை இப்பிறவியில் இல்லாது எப்பிறவிலையாவது அடைவாரா அடைய மாட்டாரா, இல்லை இல்லற வாழ்க்கையிலே வெற்றியை கண்டுவாரா தோல்வியை கழுவாரா, இல்லற வாழ்க்கையில அந்த சாக்கடையிலே இழுந்துட்டு இருப்பாரா. அதுலேயும் வந்து சில பேர் பாருங்க, வாழுங்காலத்தில் நல்லா வாழ்ந்து கடைசி காலத்தில் இறைவனை அப்படியே சிக்கனை பிடிச்சிக்குவாங்க. அது வந்து அந்த ஜாதகமும் அந்த மாதிரி பிறப்பினுடைய ஜாதகமும் அவருடைய ஜாதகத்தில் அடுத்தடுத்த கிரகங்கள் தொடும். அவருடைய குருவானவர் ஒரு ஜாதகருடைய தன்மையில் ஜாதகியாக இருந்தாலும் சரி, குருவானவர் அடுத்தடுத்த கிரகங்கள் தொடும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் ஏறிய நட்சத்திரங்கள் அடிப்படையில், அந்த கிரகங்கள் இருந்த வீட்டினுடைய அடிப்படையில், அவர்கள் பெற்ற காரகனுடைய அடிப்படையில் கண்டிப்பாக அவர் இறைவனை இப்பிறவியில், அதாவது விட்டகுறை தொட்டகுறைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது அதனுடைய தன்மை. ஏன் ஒன்பது வயசில் இறைவனுக்கு வந்து அந்த ஞானம் கிடைச்சது? இப்போ இருக்கக்கூடிய அந்த இயல்பான மனிதனுடைய மூளையே வந்து இயல்பான வாழ்க்கையை வாழறதுக்கு தான் ஆசைப்படுமா. அதுதான் வந்து இறைவன் டிசைனே அப்படி தானா. எப்படி சுந்தரா எழுந்து வா அப்படின்னாரு அவர் கண்ணாடியை பார்த்துட்டு இறைவன். அவர் புராணத்தில் சொல்கிறாங்க, சுந்தரனுடைய வரலாறுல இறைவன் சிவனாகப்பட்டவர் வந்து கண்ணாடியில் பார்த்துட்டு எழுந்துடுவார். அது வந்து தத்துவ கதைக்காக சொல்லப்பட்டது. அப்படி எப்படின்னா, தன்னை தானே அறியணும், அனுபவத்தை பெறணுன்றது தான் இறைவனுடைய விளையாட்டு. அதனால தான் வாழ்க்கைன்றது வந்து ஒரு விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ இறை அப்போ வந்து சந்தன காமெடியை மாதிரி பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே, ஏன் அவருக்கு அதை தூக்கி வச்சு அங்கே வச்சுட்டு அங்கே அவர்கிட்ட இருந்து இங்கே வச்சுட்டு மறுபடியும் குடோனுக்கு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா, அந்த பருத்தி மூட்டை அவர்கிட்ட கொடுத்து இவரு இவர்கிட்ட கொடுத்து இது இப்போ மறுபடியும் குடோனுக்கு வரும் பட்சத்தில் அனுபவங்கள் கிடைக்குது இல்லை. எவ்வளோ வெயிட்டு தூக்கி போகிறேன், எப்படி இருக்கிறேன், எப்படி வாழ்ந்தேன், எப்படி போனேன் அப்படின்றது அனுபவம் கிடைக்கும்ல. ஆனால் சிம்பிளான காமெடி தான் அது, வந்து சந்தான காமெடியா அதுக்கு அற்புதமான அர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா? இறைவன் வெறுமையானவன், வெட்ட வெளியானவன், ஒன்றும் இல்லாதவன், எம்டி ஸ்பேஸு, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பேராற்றல் கொண்டவன், பேர் அமைதி கொண்டவன். அது அப்போ வந்து ஏன் அமைதியாகவே இருந்துட்டு போகலாமே உலகத்தில்? இறைவன் வந்து ஏன் வந்து உயிரினங்களை படைக்கிறாரு, மறுபடியும் அவர் வந்து தன்னுள்ள அடக்கிறாரு அப்படின்னா, அவ அந்த அனுபவம், அனுபவம் தான் அறிவு, அறிவு தான் இறைவன். அதை தான் வந்து அற்புதமாக சொல்கிறாங்க. அந்த அறிவுள்ள ஜாதகம், அந்த அனுபவம் உள்ள ஜாதகம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில், எப்படிப்பட்ட நிலையில், எப்படிப்பட்ட இறை இறைவனுடைய கொடுப்பனையில் அவர்களுடைய தாய் தந்தைகளை பெற்றுக்கொண்டு அந்த வரிசையில் பிறக்கிறார். இறைவனுக்கு வந்து அவருடைய தந்தையார் வந்து ராமையா சின்னம்மையார் வந்து ஐந்தாவது மனைவியோ ஆறாவது மனைவியோன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் வந்து ஜாதி மதம் உங்களுடைய அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இறைவன் வந்து வள்ளல் பெருமான் வந்து எத்தனையோ பேர் எத்தனையோ முறையில் சொல்லிட்டு போனாலும் இறைவனை அடையத்துக்கு உண்டான தன்மையில் மனிதனுடைய மூளை இயல்பான வாழ்க்கைக்கு தான் அது போடுமா. அதை வந்து அதே மூளையே அனுபவித்து அனுபவத்தின் மூலியமாக அறிவை பயன்படுத்தி அந்த மூளையை வந்து மங்க செய்யணும். இதெல்லாம் பொய்யே, இதுதான் மெய்யே அப்படின்றதுக்கு அதை தான் சொல்லுவார். கருணையாக இருங்கள், சாந்தமாக இருங்கள், ஒழுக்கமாக இருங்கள், ஜீவகாருண்யம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாலே அந்த இதெல்லாம் பொய், இதுதான் மெய்ன்னு சொல்கிற அந்த தன்னுடைய மூளையே தன்னுடைய மூளைக்கு ஏமாத்திட்டு இறைவனை அடையணும். இறை நம்மளுடைய மூளை வந்து இயல்பானது எப்பொழுதுமே வந்து இந்த பழக்கப்பட்ட வாழ்க்கைக்கு தான் ஆசைப்படும். அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு தேடிக்கிட்டே போகும். அதுதான் இயல்பான வாழ்க்கை. அதனால தான் மனிதன் வந்து மாறுவதே கிடையாது, ஒரே மாதிரியே இருக்கிறான். ஏன் மாறவே மாற்றான் அப்படின்னா அவனுடைய அனுபவங்கள் வந்து மாற்றணும். அதனால்தான் அனுபவங்கள் கொண்டவருக்கு இப்பிறவியில் அனுபவம் பெற்றால் அடுத்த பிறவியில் வந்து இறைவனை அடையலாம். இப்போ வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயின் தாமஸ் வந்து அந்த கதையை அவர் படிச்சிருப்பீங்க, அற்புதமாக சொல்லுவார் தாமஸ் அவர்கள். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிற ட்ரெயின் வெளி வெட்ட வெளியில் போயிட்டுருக்கோம் சமநிலையில், அடுத்தது குகைக்குள்ளே போவோம். குகையிலிருந்து எப்போ வெட்ட வெளிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற பயணம் பண்ணும்போது நம்ம நினைப்போம். சப்போஸ் அந்த குகைக்குள்ளே உள்ளே போகும்போது பிறக்கிற குழந்தைங்க அவங்க குகைக்குள்ளே பயணம் பண்ணிகிட்டு இருக்க அந்த ட்ரெயின், இதுதான் வாழ்க்கை, இதுதான் வந்து உலகம், இதுதான் நம்ம இயல்பான வாழ்க்கை, இதுதான் இயல்பான இருட்டு, இதுதான் குகை தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது எப்போ அந்த குகையிலேருந்து வெளியே வருதோ அந்த குழந்தைக்கு அப்போ தான் அந்த உலகம்னா என்னன்னு தெரியும், வெளிச்சம்னா என்னன்னு தெரியும். அதுபோல் நாம் வந்து எல்லாருமே நம்மளுடைய மூளையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்ந்து வந்த வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் எல்லாருமே பட்டம், பதவி, சொத்து, உறவுகள், நம்பிக்கை, இது எல்லாமே இயல்பான வாழ்க்கைக்கே பழக்கப்பட்டதுனால இது எல்லாத்தையும் உடைச்சி அந்த இருளை போக்குவதற்குண்டான வழி எப்போ கிடைக்கும் அப்படின்னா, வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி சாந்தமான குணமும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணமும், அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு, அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு குணமும், இயற்கையாகவே அவர்களுடைய ஒழுக்கமும், அந்த திரையை விலக்கி அந்த தாமஸ் என்ற ட்ரெயின் வந்து இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தால் எப்படிப்பட்ட அந்த உலகத்தை பார்க்கும்போது மனம் லயிக்குமோ அந்த மாதிரி இறைவனை அடையலாம், பிரபஞ்சத்தை அடையலாம். அப்படி அடைந்தவர்களுடைய ஜாதகம்தான் இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். அதே ரமண மகரிஷி நான் யார் அப்படின்ற விசாரணையை வந்து கேட்க சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பார். அதுதான் அவருடைய தாரக மந்திரம். இதை தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. அவருடைய குருவானவர் பாருங்க, சதய நட்சத்திரத்தில் இருப்பார், ராகுவினுடைய சாரத்தில் இருக்கிறாரு. ராகு என்றால் விடாப்புடி. சதய நட்சத்திரம் என்றாலே என்னுடைய குருநாதர் சொல்லுவார், அப்படியே பிடிச்ச பயலுக்கு வந்து மூன்று கால் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பிடிச்சிட்டாருன்னா இறைவனை பிடிச்சிட்டார். அதுதான் அவர் பிடிச்ச விஷயத்தை அவர் அடைஞ்சிட்டு நமக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கார். விசாரணை செய்யுங்க, நான் யார் அப்படின்றது அப்படின்னும் போது அந்த குருவானவர் சனி மேலே மோதுறாரு, சனி செவ்வாய் மேலே மோதுறாரு. அதுவே அந்த குரு ஒன்று ஐந்து ஒன்பது தொடர்பு பெறும்போது கேதுவோடு, கேது கே புனர்பூச நட்சத்திரத்தில், சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தில், அந்த கேதுவையும் சந்திரனையும் குருவாவோட இணைக்கும் பொழுது அந்த குருவானவர் யாரை தொடுறாரு? கேதுவை தொடுறாரு. அந்த கேது புனர்பூச நட்சத்திரம். இங்கே இறைவனுக்கு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கேது, அங்கே இறைவனுக்கு கேது புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திரன். அப்போ ரெண்டு கிரகத்தை குரு வந்து என்ன பண்ணுறாரு? ஒன்று அஞ்சு ஒன்பதில் தொடர்பு பெறும்போது அற்புதமாக குருவினுடைய சாரத்திலேயே அமைகிறாரு. இப்போ இவர் என்ன சொன்னார்? குரு என்றால் குருவினுடைய காரகன் நீங்கள் எடுத்துங்களேன், சந்திரன், அறிவு. அறிவை கொண்டு அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க? அறிவுள்ள பிள்ளை அடுத்தது இது எதுக்கு, இது ஏன், எப்பொழுது அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கேள்விக்கு உண்டான விடை அந்த குழந்தைக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி. அப்போது இந்த மாதிரி இறைவனுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, ரமண மகரிஷியினுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைவருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, இது போல் உங்களுடைய ஜாதகங்கள் அடுத்து குருவானவர் உங்களுக்கு தொடப்போட கிரகம் அது குருவினுடைய சாரத்திலேயோ அடுத்தது சனி பகவானுடைய சாரத்திலேயோ நட்சத்திரத்திலேயோ இருந்து விட்டால் உங்களுடைய அறிவுத்திறனும் உங்களுடைய இந்த உலகுக்கு செய்யக்கூடிய தன்மைகளும் கொடைவள்ளலும் உங்கள் அடுத்த ஜ ஜெனரேஷனுக்கு கொடுத்துட்டு போகக்கூடிய தன்மையும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் வந்து ஆறாரா வகுத்த இறைவனுடைய படைப்பு. எல்லாரும் எல்லாரும் மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ இதே ஒரு ஜாதகத்தை சொன்ன ஒருத்தர் வந்து குரு கேது மேலே மோதுது, கேதுவானவர் வந்து மக நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அந்த அந்த மாதிரி இன்னொரு ஜாதகம் வேற ஒரு ஜாதகத்தை எடுத்து பாருங்களேன். ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம், ரெண்டு கல்யாணத்துக்கு மூணு கல்யாணம், நாலு கல்யாணம் ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அவருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. குரு யார் மேலே அடுத்தது எந்த நட்சத்திரத்தில் பார்க்க போகிறாரு, எந்த சாரத்தில் இருக்கிறாரு, அந்த கேது எந்த சாரத்தில் இருக்கிறாரு. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ரெண்டாக பிரிச்சிடலாம். ராகு கேது. ராகுவினுடைய சாரமே பெற்றுக்கொண்டிருந்தால் அந்த ஜாதகர் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில் தேடுவதே இருக்காது. சில பேருக்கு நாற்பது வயசு கல்யாணம் ஆகலை, ஐம்பது வயசு கல்யாணம் ஆகலை அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், அது எங்கேயாவது சுற்றிட்டு வந்து மறுபடியும் ராகு என்ற சாரத்தையோ ராகு என்ற கிரகத்தையோ தொடும். ஒருத்தர் வந்து எல்லா இன்ப சுகங்களையும் பெறாரு அப்படின்னா அது வந்து எனக்கு அறிவுனா என்னன்னு தெரியாது, அண்டம்னா என்னன்னு தெரியாது, இறைவன்னா என்னன்னு தெரியாது, ஆனால் எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க அதனால கும்பிட்றாங்க, எனக்கும் ஏதாவது கிடைக்குமான்றதுக்காக கும்பிட்றான், அதெல்லாம் அது காரணம் கிடையாது. இன்றைக்கு இறைவனை எப்படி அடைவது, பிறப்பினுடைய ரகசியத்தை எப்படி பெறுவது அப்படின்னு அறிந்து தெரிந்திருப்பவர்கள் பூரா இந்த மாதிரி இருப்பாங்க. அதையே அது சாமி கும்பிட்டுன்னு இருந்தாலும் இயல்பான வாழ்க்கையில் வாழ்ந்துன்னு இருந்தாலும் அந்த தன்மையை பெறாதவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படி என்றால், கேதுவினுடைய சாரத்தை பெற்று கேது ஏறின சாரநாதனுடைய சாரத்தை பெற்று இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் ஏன் அப்படின்னா பிறப்பினுடைய ரகசியத்தை அறியாத அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டே இருப்பார். யாரு? கேதுவானவர். அதுதான் கே கேது என்றால் துண்டிப்பது, ராகு என்றால் தொடர்வது. ஒரு இறந்த செல்ல ராகுவானவர் இறந்த செல்லு ராகுவினுடைய தொடர்பு பெற்றிருந்தால் கேன்சர் உருவாகும்னு சொல்லுவாங்க. அது ஏன் உருவாகுதுன்னா ராகு இறந்த செல்ல அடுத்து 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 செல்ல இறந்த செல்லை உருவாக்கிட்டே இருப்பார், அதுதான் கேன்சர். அதே ஒரு ஒரு பங்கு ராகுவோட தொடர்பு பெற்று மறுபடியும் அடுத்த சாரத்தில் கேதுவனுடைய தொடர்பு பெற்றால் கேன்சர் வந்து சில பேர் குணமாக இருப்பாங்க. இப்போ யுவராஜ் நட்சத்திர கிரிக்கெட் நட்சத்திரர் வந்து அவருக்கு எவ்வளோ பெரிய நோய் இருக்குதுன்னு எல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கும் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு பங்கு வந்து ராகுவினுடைய சாரத்தை பெற்றாலும் அடுத்த சாரத்தில் பெறும்போது தொடர்பு பெறும்போது கேதுவனுடைய சாரத்தை பெறுவார். ஏன்னா வெட்டி விட்டுரும் அது.
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையும் பொருள் வாழ்க்கையும் அருள் வாழ்க்கையும் புவி வாழ்க்கையும் வாழ சொல்லி கேதுவானவர் துணை புரிந்து கொண்டிருப்பார். இப்ப நான் சொல்றது எப்படின்னா, ராகு குருவினுடைய சாரத்திலேயோ, ராகு சூரியனுடைய சாரத்திலேயோ, ராகு சனி பகவானுடைய சாரத்திலேயோ இருந்து கேது நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த ஜாதகர் புவி வாழ்க்கையும் வாழ்வார், இறைவனை அடையக்கூடிய வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு நிறைய பேர் ஜீவகாருண்யம் பண்ணிட்டு இருக்காங்க, கோடான கோடி பேர் ஜீவகாருண்யம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ராகுவினுடைய தன்மை இருக்கணும். ராகு என்றால் மிகப்பெரிய காதல். ராகு என்றால் ஒரு துளி அளவு புறமோர் ஊத்துனா போதும், ராகு அதை பூரா தயிரா மாற்றி விட்டுருவார். துளி அளவு விஷத்தை கலந்துட்டா போதும், கேது அதை பூரா கெடுத்து விட்டுருவார். நமக்கு பால்ல இருந்து நெய் கிடைக்கே கிடைக்காத அளவுக்கு பண்ணி விட்டுருவார். அதுதான் கேது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்குது, எந்த த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்றத வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவும் உங்களுடைய ஜாதகத்தில் கேதுவும். இப்போ ஒன்னஞ்சு ஒன்பதுல எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு இடத்துல ராகுவோட நட்சத்திரம், ஏதோ ஒரு இடத்துல கேதுவோட நட்சத்திரம் இருக்கும். இப்போ இவருடைய நட்சத்திரத்தில் வந்து இங்கே ராகு நட்சத்திரம் இருக்குது, இங்கே ராகு நட்சத்திரம் இருக்குது, அடுத்தது இங்கே ராகு நட்சத்திரம் இருக்குது, இங்கே கேது நட்சத்திரம் இருக்குது, இங்கே கேது நட்சத்திரம் இருக்குது, இங்கே கேது நட்சத்திரம் இருக்குது. எப்பொழுது கிரகங்கள் பயணம் பண்ணும்போது, எப்போது கிரகங்கள் தொடர்பு பெறும்போது இந்த குழந்தை இந்த இப்படி தான் பிறக்கணும்னு இருக்குது. அது இறைவனுடைய படைப்பாற்றல். அது ஆறார வகுத்த அருட்பெருஞ்சோதியினுடைய அடலுற காத்தருள்கின்ற அருட்பெருஞ்சோதியினுடைய படைப்பு ஆற்றல். அது இயற்கையாகவே இப்போ நேற்று நேரத்தில் பல கோடி ஆண்டுகள், பல நூறு ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்தே அது ஆறார வகுத்து வந்துட்டு இருக்கு. யாரும் வந்து அதை வந்து செய்யறது கிடையாது, போகிறது கிடையாது. அப்போ நான் ஏற்கனவே போன வீடியோவில் கூட சொல்லிகிட்டு இருக்கேன், கோயில் குளங்கள் வந்து தேடி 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 போய் கும்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இவர்கள் எல்லாம் கோயில் குளங்கள்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வீடு கட்டுறதுக்கு சாரம் கட்டுற மாதிரி, வீடு கட்டி முடித்தோடனே சாரத்தை நீக்குவது போல் ஆரம்ப காலகட்டத்தில் கோயிலை தேடி போனார்கள். மா மார்க்கங்கள், கோயில் மார்க்கங்கள் போய் தேடி போனார்கள். அப்புறமேலே இவர்களை வந்து தன்னுள்ளே வந்து தேடி அதை உணர்ந்தார்கள். அதுக்கப்புறம் வந்து கோயில்லாம் எந்த கோயிலும் போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அதைத்தான் தன்னை தானே அறிகிற வரைக்கும் அனுபவத்தையும் அறிவையும் பெறக்கூடிய ஜாதகம் யாருக்கு அப்படிதான் இதை தான் போட்டிருக்கேன். அந்த ஜாதகம் தான் நான் என்ன போட்டிருக்கேன், பிரம்ம ரகசியத்தை அறியும் கோடீஸ்வரர் ஜாதகம் யாருக்கு, பிரம்ம ரகசியத்தை அறியும் அறிவும் அனுபவம் அனுபவமும் அந்த ஜாதகம் யாருக்கு அப்படின்ற தலைப்பை கொடுத்து இந்த ஜாதகத்தை விளக்கியிருக்கேன். புரியும் நினைக்கிறேன். புரிஞ்ச பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.